அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது நடத்துவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட கொடூரமான ஆக்கிரமிப்பு யுத்தம் அறுநூற்று எண்பதாவது நாளை தொட்டிருக்கிறது. இத்தனை நாட்களாக இதுவரைக்கும் எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக எழுபத்தி ஏழு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே போன்று ஐநூற்று பதிமூன்று அப்பாவிகள் இதுவரைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக என்கிற கவலையான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய அரசு ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையின் மீது பதிமூன்றாவது தடவையும் இன்றைக்கு மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற கவலையான அதிர்ச்சிகரமான செய்திகளையும் இன்றைக்கும் வெளியிட்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் காசா மீது இடைவிடாத தாக்குதல்களை அறுநூற்றி எண்பதாவது நாளாகவும் இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய ராணுவ உளவு பிரிவாக இருக்கக்கூடிய அமானுடைய முன்னாள் தலைவராக செயல்பட்ட அஹரோன் ஹலிவா என்கிறவன் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ பதிவு கசிந்திருக்கிறது. இதுதான் அவருடைய புகைப்படம். இவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ தான் கசிந்திருக்கிறது. அந்த ஆடியோவில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்பதாகவே நாங்கள் யஹியா சின்வாரையும் தைஃபையும் கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தோம். இவங்க யாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கும். அக்டோபர் ஏழுக்கு பிறகு ஒரு யுத்தம் நடக்கிறது, பாலஸ்தீனத்தினுடைய தலைவர்களை இவர்கள் கொல்லுகிறார்கள் என்பது ஒரு புறம். ஆனால் அக்டோபர் ஏழுக்கு முன்பதாகவே பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக செயல்பட்ட ஷேக் யஹியா சின்வார் அவர்களையும் அதே போன்று பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தளபதியாக அதனுடைய உருவாக்குனராக இருக்கக்கூடிய தைஃப் அவர்களையும் கொல்வதற்கு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். ஆனால் நெத்தன்யாகு பயப்பட்டார். அவர் ஒரு கோழை. அவர் அன்றைக்கே தைரியமாக இருந்திருந்தால் நாங்கள் அவர்கள் இருவரையுமே கொன்றிருப்போம் என்று சொல்லக்கூடிய அமானுடைய முன்னாள் தலைவர் அக்டோபர் ஏழாம் தேதி அன்றைக்கு இந்த தாக்குதல் நடைபெறுகிற போது யாரெல்லாம் பதவியில் இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும், பிரதமர் உட்பட அத்தனை பேருமே பதவியிலிருந்து விலகணும். ஏன்னா இவங்க யாருமே இந்த பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தாக்குதல்களை தடுக்க தவறிவிட்டார்கள் என்று சொல்லக்கூடியவர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி அன்று பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தால் கொல்லப்பட்ட இஸ்ரேலுடைய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பாலஸ்தீனத்தினுடைய குழந்தைகள், பெண்கள் யாராக இருந்தாலும் ஒருவருக்கு ஐம்பது பேர் என்கிற வகையில நம்ம கொன்றொழிக்க வேண்டும் என்று மீண்டும் அவர் பேசியிருக்கிறார். இவருடைய இந்த ஆடியோ பிரகாரம் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள சுமார் எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தலைக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஐம்பது பேர் கொல்லப்படணுங்கிறாங்க. இஸ்ரேலுடைய கணக்கு பிரகாரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலுக்குள்ள ஆயிரத்தி ஐநூறு பேரை கொன்றது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல, அவ்வளவு அதிகமானவங்களை அவங்க கொல்லவே இல்லை. இஸ்ரேலுக்குள்ள அப்பாவிகளை கொல்லல, அவங்க ராணுவத்தோடு தான் மோதல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில ஆயிரத்தி ஐநூறு என்கிற இஸ்ரேலுடைய கணக்கு பிரகாரம் ஒருவருக்கு ஐம்பது பேர் என்று நீங்க வைத்துக்கிட்டா எழுபத்தி ஐயாயிரம் பேரை கொல்ல வேண்டும் என்கிறார். இந்த ஆடியோ அவர் எப்ப பேசியது என்று தெரியவில்லை, இப்பொழுதுதான் அது வெளியாகி இருக்கு. இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இப்பதான் அதை வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இவர்கள் வேண்டும் என்று திட்டமிட்டுத்தான் எழுபத்தி ஐயாயிரம் சகோதரர்களை காசாவில் கொன்றொழித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்பொழுது மேலதிகமாக நடத்துகிற தாக்குதல்கள் எல்லாம் மேலதிகமாகவும் அவர்கள் அப்பாவிகளை கொல்கிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள்ல ஒண்ணு என்னன்னா, நெத்தன்யாகுவினுடைய அறிக்கையை கண்டித்து முப்பத்தி ஒரு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அரபு கண்ட்ரிகள் எல்லாம் ஒன்றிணைந்துதான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கை எதுக்காக வெளியிடப்படுதுன்னா, நெத்தன்யாகு தொடர்ந்து என்ன செய்யலாம், கிரேட்டர் இஸ்ரேலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கிரேட்டர் இஸ்ரேல்ங்கிறது வர பரந்துபட்ட இஸ்ரேல் என்கிறது பாரிய இஸ்ரேலிய திட்டத்துக்குள்ள சவுதி அரேபியா வரும் வரைக்கும் நாங்கள் ஆக்கிரமிப்போம் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. எனவேதான் அரபு நாடுகள்லாம் அதை கண்டிச்சிருக்கிறாங்க, நீங்க கிரேட்டர் இஸ்ரேலை பத்தி பேசக்கூடாது, ஏன்னா அவங்க நாட்டையெல்லாம் பிடிச்சிருவாங்களே, நீங்க பாலஸ்தீனத்தை நாசமாக்கினாலும் சரி, அழிச்சாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, எங்க நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் பயந்து கொண்டு கண்டனம் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. கண்டனத்தை மட்டும்தான் இவங்களால வெளியிட முடியும். ஒரு யுத்தம் என்று வந்தால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஓர் பேருண்மை மட்டுமல்லாமல் ஒன்றை அரபு நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அழித்து பாலஸ்தீனத்தை அழித்து விட்டால் சவுதி அரேபியாவுல எதை ஈஸியா வந்து அட்டாக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பான். இவங்க இருப்பது அவங்களுக்கு பாதுகாப்புங்கிறத உணர்ந்தால் பாலஸ்தீனத்திற்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இன்னும் ஒரு திட்டம் தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய திட்டங்கள்ல ஒன்றுதான் ஈ ஒன் திட்டம் என்று சொல்லுவாங்க. இந்த ஈ ஒன் திட்டம்ங்கிறது என்னன்னு சொன்னா, ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம் என்கிற ஒரு பகுதி, ஜெருசலம் ஒன்று இருக்குது. ஜெருசலத்துல பெரும் பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலம், ஆக்கியபைட் ஜெருசலம் என்று சொல்லுவாங்க. அந்த ஜெருசலம் பகுதிகளுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு பகுதியாக அறியப்பட்டிருக்கக்கூடிய மேலே அடுமிம் என்கிற ஒரு பகுதி, அந்த பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியையும் இத்தோடு நாங்கள் இணைக்க போகிறோம் என்கிற அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் சொல்லி வர்றாங்க. மேலே அடுமிம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் விரைவில் பாலஸ்தீனம் என்கிற பகுதிகளில் இருந்து இஸ்ரேலுடைய பகுதியாக நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம், ஜெருசலத்தின் மீது கட்டுப்பாடுகளை சுமத்த இருக்கிறோம் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம புவியியல் ரீதியாக மெலே அடுமிமை நாங்க ஏன் கைப்பற்றுகிறோம் என்று சொன்னா, பலஸ்டைன் தனி நாடாக உருவாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதையெல்லாம் நாங்க பண்ணணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய அமைச்சர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஸ்மாரிச்சும் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில இஸ்ரேலுடைய பிரதமர் இஸ்டாக் ராபின் ஆட்சியில் இருக்கிற நேரத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொண்ணூத்தி நாலுலயே நாங்க இந்த மலே அடுமின் என்கிற பகுதிகளை இஸ்ரேலாக இணைப்போம் என்று சொல்லி இட்சாக் ராபின் அறிவித்திருக்கிறாரு. ஆனால் அது இதுவரைக்கும் நடைபெறவில்லை. ஆனால் மீண்டும் அதை இப்போது சேர்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பன்னிரண்டரை கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதிகளையும் மீண்டும் இஸ்ரேலாக நாங்கள் மாற்றப் போகிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. இது தொடர்பாக இதுவரைக்கும் மற்ற நாடுகள் எதுவும் கருத்துக்களை சொல்லாத நிலையில ஐரோப்பிய ஒன்றியம் இதை கண்டித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைய தினம் பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக அமெரிக்காவில் வைத்து இஸ்ரேலுடைய சைபர் பாதுகாப்பு துறையினுடைய தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எவன் எவன் எங்கெங்கெல்லாம் கைது பண்ற பண்றான்னு பாருங்க. அமெரிக்காவை முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டிலேயே இஸ்ரேலுடைய சைபர் பாதுகாப்பு பிரிவினுடைய தளபதி கைது செய்யப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவங்களே நீங்க எதை செஞ்சாலும் பரவாயில்லைன்னு சும்மா இருக்கக்கூடியவங்க அவங்களே இவங்களை எதுக்கு எதுக்காக கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா, சிறுவர்களை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் தான் இவர் லாஸ் வேகாஸில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அமெரிக்காவினுடைய காவல்துறை இவரை தன்னுடைய கஸ்டடியில் எடுத்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேல்காரன்னா, யூதன்னா, குறிப்பாக ஜியோனிஸ்ட்னா யாருங்கிறத அறிஞ்சிக்கிறதுக்கு ஒரு அருமையான செய்திகள்ல இதுவும் ஒரு செய்தியாக இருக்கு. என்னன்னா, சின்ன பிள்ளைய கூட விடாத, பச்சை பிள்ளைய கூட விடாத ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடிய வெறிகொண்டவர்களாக இவர்கள் அறியப்படுகிறார்கள். குறிப்பாக இவன் பாலியல் துஷ்பிரயோகம் பாலஸ்தீன மக்களுக்கு செய்தான் கைது செய்யப்படல, இஸ்ரேலுக்குள்ளேயே இவன் செஞ்சிருக்கிறான், பிளஸ் அமெரிக்காவுல செஞ்சிருக்கிறான். இந்த குற்றத்துக்காகத்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறான். பலஸ்டைன்ல செஞ்சிருந்தா விட்டு சும்மா இருந்துருவாங்க, நீ எதனாலும் பண்ணிக்கன்னு, நீ இஸ்ரேலுக்குள்ள பண்ணிருக்கிற, எங்க நாட்டுக்குள்ள பண்ணிருக்கிறன்னு சொல்லித்தான் இவனை கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் டென்மார்க்கினுடைய பிரதமர் மேட் அவங்க ஒரு முக்கியமான அறிவிப்பையும் விடுத்திருக்கிறார். அது என்ன அறிவிப்புன்னு சொன்னா, நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் அனைத்து எல்லைகளையும் மீறிவிட்டது. காசா மற்றும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் செய்யக்கூடிய காரியங்கள் ரொம்ப ரொம்ப அருவருப்பானது என்கிறார் டென்மார்க்கினுடைய பிரதமர். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைமை பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கவும் பொருளாதார தடைகளை விதிக்கவும் நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு டென்மார்க் பிரதமரே வெளிப்படையாக பேசியிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே டென்மார்க்ல தான் ஜூலியன் போஸ்ட் என்கிற ஒரு பத்திரிகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவப்படம் என்று சொல்லி ஒரு கேலி சித்திரத்தை வரைந்து வெளியிட்டிருந்தது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகத்தை பற்றி அவர்கள் கேலி சித்திரம் வரைந்திருக்கிறார்கள் என்று உலகம் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது ஜூலியன் போஸ்டுக்கு எதிராக. அது மட்டுமல்லாமல் டென்மார்க் அரசாங்கத்திற்கு எதிராக பலவிதமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. இந்த சூழல்ல அன்றைய டென்மார்க்கினுடைய அரசாங்கம் ஜூலியன் போஸ்டுக்கு ஆதரவாகத்தான் இருந்தது. அவர்கள் செய்ததை சரி கண்டு கொண்டிருந்தது. எத்தனை அநியாயம் நடந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருப்போம் என்கிற ரீதியில தான் அவங்க இருந்து வந்தாங்க. காரணம் என்னன்னா, இந்த ஜூவிஸ் உருவாக்கிய, யூதர்கள் உருவாக்கிய இஸ்லாமோபோபியா, இஸ்லாத்திற்கு எதிரான பயத்தை உண்டாக்கி வச்சிருந்தாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பயத்தை உண்டாக்கி வச்சிருந்தாங்க. நாங்கெல்லாம் அப்பாவிகள், இஸ்லாமியர்கள் என்றால் பயங்கரவாதி, தாடி வச்சிருந்தா அவன் தீவிரவாதி, குல்லா போட்டிருந்தா அவன் பயங்கரவாதி என்கிற ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த காசா யுத்தம் வந்ததற்கு பிறகு உண்மையிலேயே யார் பயங்கரவாதி, யார் தீவிரவாதி, யார் குற்றவாளி, யார் குற்றவாளி இல்லைங்கிறதையெல்லாம் உலகமே கண்டு கொண்டிருக்கிறது. எந்த டென்மார்க் நபிகள் நாயகம் தொடர்பாக கேலி சித்திரம் வரையப்பட்டதற்கு ஆதரவாக அநியாயத்திற்கு துணை போனதோ அந்த டென்மார்க்கினுடைய பிரதமர் நெதன்யாகுனுடைய அரசாங்கம் எல்லா எல்லைகளையும் மீறிவிட்டது. அவர்கள் அருவருப்பான காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். நாங்கள் நெதன்யாகுனுடைய அரசாங்கத்திற்கும் எதிராக பொருளாதார தடைகளை விதிக்க இருக்கிறோம், ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு இன்றைக்கு மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், இதுவும் காசா யுத்தத்தில் முழு இஸ்லாமிய சமூகத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மரியாதை, ஒரு கசப்புணர்வு நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் காசாவினுடைய படைகள் பாரதூரமான பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார். குறிப்பாக இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய வீடியோ வெளியாகி இருக்கு. ஒரு மூன்று நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவை நம்முடைய டெலிகிராம் பக்கத்தில் நம்ம வெளியிடுவோம், நீங்க அதை பார்க்க முடியும். அதுல தாறுமாறான தாக்குதல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஸ்ரேலுடைய ராணுவத்தை இலக்கு வச்சு அவங்களை ரொம்ப கண்காணிச்சு உன்னிப்பாக பார்த்து துல்லியமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். காசாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலுடைய ராணுவம் அதே போன்று ராணுவ வாகனங்கள் குறிவைக்கப்பட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேலுடைய படைகளுக்கு மத்தியிலே நேரடி உயிரிழப்புகளும் இஸ்ரேலுடைய ராணுவ வாகனங்கள் நேரடியாக அழிக்கப்படுகிற காட்சிகளும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிறைய மெர்காவா டேங்குகள், அதே போன்று தனி மனிதர்களாக இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸை அழிக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் அதில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் காசாவினுடைய ஜாய் டவுன் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நடத்தக்கூடிய தாக்குதல்களை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழுவும் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. கான் யூனுஸ்ல இருக்கக்கூடிய நீதிமன்ற கட்டிட வளாகத்திலும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தளத்தின் மீது உச்சகட்ட தாக்குதல்களை மோட்டார் குண்டுகளை பயன்படுத்தியும் தாங்கள் நடத்தியிருப்பதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்க முடிகிறது. தாறுமாறான பல தாக்குதல்கள் அந்த வீடியோவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் இஸ்ரேல் பொதுமக்களை அழித்து வருகிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தாக்குதல்களை உச்சமாக நடத்தி வரக்கூடிய செய்திகளும் பதிவாகி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம இன்றைக்கு பார்க்க முடிகிறது. அதே போன்று நமக்கெல்லாம் தெரியும், வெள்ளிக்கிழமை ஈவினிங் இலங்கையில ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக இன்றைக்கு அல் ஜசீரா ரொம்ப துல்லியமான அழகான ஒரு ஆர்டிக்கலை அரபுல வெளியிட்டிருக்கிறாங்க. அல் ஜசீராவுடைய அரபு பக்கத்தில் பார்க்க முடியும் இந்த புகைப்படம். அதே போன்று இப்படி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மிக பாரிய கூட்டத்தினுடைய காட்சியையும் வெளியிட்டு தான் இந்த ஆர்டிக்கல் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ஜியோனிச ஆக்கிரமிப்பிலிருந்து தப்பித்தல் என்கிற ஒரு சப்கண்டென்ட்ல எழுதக்கூடிய செய்திகளை பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையினுடைய தலைநகர் கொழும்புல பாலஸ்தீனத்திற்காக இலங்கை ஒன்றுபடுகிறது என்கிற தலைப்பின் கீழ் பேரணி ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் பட்டினி அதே போன்று இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பதாதைகளை ஏந்தி கொண்டு போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்து வரக்கூடிய போர்க்குற்றங்களுக்கு அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் ஆதரவு தெரிவித்து வருகிறது. அந்த ஆதரவுகளையும் இதிலே கலந்து கொண்டவர்கள் கண்டித்ததோடு மத்திய கொழும்புல இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகளில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்கிற செய்திகளையும் கோடிட்டு காட்டுகிற அல் ஜசீரா தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, இதுல இலங்கையினுடைய நாடாளுமன்ற துணை சபாநாயகர் கலந்து கொண்டிருந்தாருங்கிறத அவங்க மிக தெளிவாக அதுல விவரிக்கிறாங்க. காரணம்னா, சர்வதேச நாடுகளுக்கு நேற்றைய தினம் துணை சபாநாயகர் ரிஸ்வி சாலே கலந்து கொண்டிருந்தார். அதுல ரொம்ப அருமையாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஒரு உரையையும் அவர் ஆற்றியிருந்தார். அதையும் இன்றைக்கு அவர்கள் சுட்டிக்காட்டி இருப்பதோடு சேர்த்து புத்திஜீவிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் மிக முக்கியமான ஒரு கோரிக்கை வைத்தார்கள் என்று சுட்டிக்காட்டும் போது என்ன சொல்றாங்கன்னா, இலங்கை தீவுக்கு இஸ்ரேலிய குடியேறிகள் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பான எச்சரிக்கைகளை அவர்கள் அந்த கூட்டத்திலே வெளியிட்டார்கள். புதிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த அச்சத்தையும் அவங்க வெளிப்படுத்தினாங்க. ஏன்னா இஸ்ரேல்ல மாதிரி இலங்கையில வந்துடக்கூடாது என்கிற அச்சத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தியது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பதாக நடந்த சம்பவங்களையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் அந்த ஆர்டிக்கல்ல விரிவாக அவங்க விவரிச்சிருக்கிறது மட்டுமல்லாம மாலை தீவுகளிலையும் இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, நேபாளத்திலும் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகளையும் அதுல மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே இலங்கையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் தற்போது சர்வதேச மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் ஜசீரா அரபு பக்கம் மிக தெளிவான ஒரு ஆர்டிக்கலாகவே அதை விவரித்து எழுதியிருக்கிறார்கள். இதுவும் நாம பாலஸ்தீன மக்களுக்காக செய்த ஒரு சிறிய காரியம்தான். அந்த காரியம் மக்கள் மயப்படுத்தப்பட்டிருப்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது. பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.